AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசி வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி முதல் தை மாதம் 17ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜனவரி 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சனி பகவான், 4ஆம் இடத்திலே குரு, 6ஆம் இடத்துல கேது, 10ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், 12ஆம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜனவரி 12ஆம் தேதி சுக்கிரன் பாருங்க லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஜனவரி 15ஆம் தேதி சூரியன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஜனவரி 15ஆம் தேதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் உச்சநிலையில் அமர இருக்கிறார். ஜனவரி 17ஆம் தேதி புதன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இதுதான் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை பாருங்க சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இவங்கெல்லாம் பார்க்கறதுனால இந்த மாதம் நிறைய அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மாதம் லாபஸ்தானத்தில் கிரகங்கள் அதிகமாக சஞ்சாரம் செய்ய போவதும் பாருங்க உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த மாதம் நல்ல வசதி வாய்ப்புகளை கொடுக்கும். தீராத சில பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் தீர்வு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகள் எல்லாம் இந்த மாதம் பூர்த்தியாகும். இந்த மாதம் இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லாங்க. இந்த மாதம் லாபஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம் பெற இருக்கிறார். சூரியன் பாருங்க பிரகாசமான கிரகம், சூரியன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இந்த மாதம் எதிர்பார்த்தது எல்லாமே மீனராசிக்காரர்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது ஜென்மசனி காலம். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் உடம்பு அசதி, சோம்பல், வயிறு சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் பாருங்க கொஞ்சம் இருக்க தான் செய்யும். எதுலேயும் ஒரு ஆர்வம் இல்லாத நிலை இருக்கும். நிறைய பேருக்கு இடமாற்றங்கள், செய்யாத குற்றத்துக்கு தண்டனைகள், உங்களை பற்றிய பொய்ப்புரளிகள் இதெல்லாம் நிறைய இருக்குங்க ஜென்மசனி காலகட்டத்தில். இன்னும் சொல்ல போனால் 2027 ஜூன் வரையுமே உங்களுக்கு ஜென்மசனி இருக்குங்க. கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசி மேலே போகிறதுனால இதுக்கு முன்னால் நீங்கள் செஞ்ச நல்லது கெட்டது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளிவரும். கர்மக்காரகன் ராசி மேலே போகும்போது நிறைய பேருக்கு விபத்துகள், மருத்துவ செலவுகள், குடும்பமே மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் நிறைய பேருக்கு கொடுக்குங்க. விஷச்சுரங்கள், அதே போல் உடம்புல நிறைய கஷ்டங்கள், மன அழுத்தங்கள், இது எல்லாமே பாருங்க மீன ராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பார்கள் மீன ராசிக்காரர்கள். இந்த 2027 ஜூன் வரையுமே ரொம்ப விழிப்பாக இருக்கணும் மீன ராசிக்காரர்கள். நிறைய பேர் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் சனி பகவான் கட்டாயம் கொடுப்பார். யாரெல்லாம் உழைப்பை நம்பி இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஜென்மசனி காலகட்டத்தில் பாருங்கள் ரொம்ப நிதானமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. அதே போல் வார்த்தைகளை அதிகமாக பேசக்கூடாது.
எந்த அளவுக்கு பேசாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அதே போல் அடுத்தவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதை பெரிதுபடுத்தக்கூடாது. எதையும் கண்டு கொள்ளாமல் இருந்தால் பாருங்கள் சிரமத்தை குறைக்க முடியும் மீனராசிக்காரர்கள். இந்த ராசிக்குள்ள சனி சஞ்சாரம் செய்வது. அதே போல் 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். பாருங்க, ராகு பிரமாண்ட கிரகம். அவர் வந்து செலவு ஸ்தானத்தில் இருக்கிறார். மிகப்பெரிய செலவுகள்லாம் வருங்க. தண்ட செலவு, மருத்துவ செலவு, இது எல்லாத்தையும் கொடுக்கும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான். அப்போ நம்முடைய வசதிக்கு மீறி செலவுகளை பாருங்க வாரி வழங்கக்கூடிய கிரகம் தான் இந்த ராகு. செலவு ஸ்தானத்தில் இருப்பதனால அதிகப்படியான செலவுகளை கொடுக்கும். அதே போல் குரு பகவான் பாருங்க 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். தாயாருக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்கும். அதே போல் பாருங்க குடும்பத்தில் மன நிம்மதியை கெடுக்கும் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான். விரைவில் அவர் 5ஆம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். குரு 5ஆம் இடத்துக்கு போன பிறகு பாருங்க உங்களுடைய கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு முக்கியமாக ஒரு தீர்வு கிடைக்குங்க. 2026 ஜூனுக்கு அப்புறம் மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது நடக்கும். அதாவது அந்த மீனராசிக்காரர்களுக்கு அந்த மன அழுத்தமெல்லாம் குறையும் அப்படின்னா 2026 ஜூனுக்கு அப்புறம்தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு கஷ்டங்கள்லாம் பாருங்க தவிடுபொடியாகும் அப்படின்னு சொல்லலாம் மீனராசிக்காரர்களுக்கு. அப்போ பாருங்க குரு பகவானுடைய பெயர்ச்சி வரையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் மீனராசிக்காரர்கள். மேலும் இந்த மாதம் பாருங்க உங்களுக்கு ஜனவரி 15ஆம் தேதி வரையும் 10ஆம் இடத்துல கிரகங்கள் நிறைய அமர்ந்து குரு பகவானின் பார்வை பெறுகிறார்கள். இதுவும் பாருங்க சிறப்பு. உங்களுக்கு புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். 10ஆம் இடத்துல வலுவான கிரகங்கள் சஞ்சாரம் செய்வது. அதே போல் சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு புகழ் அதிகரிக்கும், உங்களுடைய திறமை வெளிப்படும். இன்னும் சொல்ல போனால் சூரியன் 10ஆம் இடத்துல இருப்பது நல்ல ஒரு சிறப்பை நீங்கள் பார்க்க முடியும். உத்தியோக ரீதியாக நல்ல பெயர் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சூரியன் லாபஸ்தானத்துக்கு வராரு இந்த மாதம் ஜனவரி 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் லாபஸ்தானத்துக்கு வராருங்க. சூரியன் அமர்ந்த வீட்டுக்குடைய சனி உங்கள் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்கிறார். அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு பேரு புகழ் கிடைக்கும் இந்த மாதம் ஜனவரி 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசாங்க அனுகூலம் கிடைக்கும், நிர்வாக திறமை அதிகரிக்கும், புதிய பொறுப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க ஜனவரி 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகு. அதே போல பாருங்க செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறார், குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். அதுவும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் தான் முதல் தர யோகாதிபதி. அந்த செவ்வாய் 10ஆம் இடத்துல இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். தர்ம கர்மாதிபதிகள் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க, உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிக்கும். அதே போல செவ்வாய் இந்த மாதம் லாபஸ்தானத்தில் அமரப்போறார். மீன ராசிக்காரர்களுக்கு பெரிய கொடுப்பனை அப்படின்னு சொல்லலாம் அது.
இந்த செவ்வாய் பகவான் பாருங்க, ஜனவரி 15ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 1.5 மாதம் லாபஸ்தானத்தில் இருப்பார். செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த காலகட்டங்கள் பாருங்க, உங்கள் வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சொத்து வகையில் அதிர்ஷ்டம், அதிகார பதவி தேடி வரும். அதே போல எதிர்பார்த்தது நன்மையில முடியும். இன்னும் சொல்ல போனால் லாபஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். தந்தை வழி லாபங்களை கொடுக்கும், நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு நல்ல குடும்பம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னா ரெண்டாம் அதிபதி லாபஸ்தானத்தில் உச்சநிலை பெறுகிறார். இது பாருங்க ரொம்ப சிறப்பு. மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அத்தனை காலங்களும் கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்கள் மிக அதிர்ஷ்டமான காலங்கள் அப்படின்னு சொல்லலாம் மீன ராசிக்காரர்களுக்கு. அதே போல சுக்கிரனும் பாருங்க, ஜனவரி 12ஆம் தேதிக்கு அப்புறம் லாபஸ்தானத்துக்கு வராது. சுக்கிரன் வந்து மீன ராசிக்காரர்களுக்கு பாவியா இருந்தாலும் அவர் லாபஸ்தானம் ஏறும்போது நல்ல அதிர்ஷ்டங்களையே கொடுப்பார். அதே போல புதன் பகவானும் லாபஸ்தானத்துக்கு வரார். இந்த மாதம் வியாபாரத்துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு நல்ல நண்பர்கள், நல்ல தொழில் பாற்றல்கள் அமைவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்க. அதனால மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் லாபஸ்தானத்தில் கிரகங்கள் சஞ்சாரம் செய்திருப்பது லாபத்துக்கு குறைவு இருக்காது, கஷ்டங்கள் தீரும், ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் இந்த மாதம் நடந்தேறுங்க இந்த ஜனவரி மாதத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு. அடுத்த மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 10, 11, 12 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி 1, 2, அதே போல் ஜனவரி 6, 7, 8, 9, 10, ஜனவரி 17, 18, 19, 20, ஜனவரி 23, 24, 25, ஜனவரி 28, 29 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மீனராசிக்காரர்கள். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு புதுசாக ஏதாவது ஜாதகம் எழுதுனாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு புதுசாக ஜாதகம் எழுதி கொரியரில் அனுப்பி வைப்போம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லி கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.